anmeegam வந்து இளமையானவர்களுக்கா, இளமை இருப்பவர்களுக்கா, இல்லைன்னா முதுமை நிலை வாய்ந்தவர்களுக்கான்னு கேள்வி கேட்டாக்க, கண்ணை மூடினா என்ன தெரியுது அப்படின்னா இருட்டாக தான் இருக்கு. எனக்கு உள்ளுக்குள்ளே என்ன உள்ளுக்குள்ளே என்னெல்லாமோ இருக்குது, தலையில எல்லாம் பாடி சரீரத்தில் இருக்குது, ஆனால் கண்ணை மூடினா ஒன்றும் தெரியல. அதை மாதிரி மனசுக்குள்ள நிறைய எண்ணங்கள் இருக்குது, நிறைய கவலைகள் இருக்குது, நிறைய வருத்தங்கள் இருக்குது, குழப்பங்கள் இருக்குது. எனக்கு என்னன்னு தெரியல. சாருவாக்கம்னு ஒரு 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 பத்ததி இருக்கு, ஒரு ஒரு ஃபிலாசபி, சாரு வாக்கா. அவங்க என்னன்னா ஊர் ஊரா போவாங்க, கும்பலா போவாங்க, ஊர் ஊரா எல்லாரையும் ஒரு இடத்துல கூட்டி வச்சுப்பாங்க. ரிணம் தத்வா கிருதம் பிபேத் அப்படின்னு, நீ கடன் வாங்கியாத நெய் ஊத்தி சாப்பிடு. ஏதாவது நாங்கள் ஹோட்டல் போகிறோம், பீச் போகிறோம், பார்க் போகிறோம்னு சொல்லி நீங்கள் இன்னும் நீங்கள் கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருக்கீங்கன்னு அப்படின்னு குடும்பத்தோடு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி கோயிலில் போய் மாட்டிக்கிறோம்.
மனிதர்கள் தான் கடவுள் அப்படின்னு சொல்றீங்க.
எஸ், எல்லா ஜீவராசிகளும் கடவுள். ஐஃபோன் சிக்ஸ்டீன் வச்சுன்னா அதோட வேல்யூ என்னன்னு எல்லாருக்கும் தெரியும்ல. இப்போ அந்த ஐஃபோன் சிக்ஸ்டீன் வாங்கி கொடுத்த ஒரு மனித உடம்பு, அந்த மனித உடம்போடைய வேல்யூவே தெரியாம இருக்கும்ல.
சிலர் வந்து ஏத்திஸ்ட்டா இருப்பாங்க.
ஆ ம்
கடவுள் மறுப்பு, கடவுள் வந்து பின்பற்றாதவங்க அப்படிங்கிற ஒரு கொள்கையில வந்து இருப்பாங்க.
ம் ம்
அ நம்ம ஏன் அத ஃபாலோ பண்ணணும்?
ஐயோ கடவுள் இல்லைன்னு சொல்றாங்களே, நான் சுவாமி கும்பிடுறேனே, என் மனசை புண்படுத்திட்டு. அந்த கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொன்னீங்கன்னா கடவுள் என்னன்றதை பார்த்துடலாம். சிம்பிளா பார்க்கலாமா? நம்ம எல்லா யங்ஸ்டர்ஸ்லாம் புரியுற மாதிரியே பார்க்கலாம். இந்த சேர் இருக்கா?
எஸ். இருக்கு.
இருக்கு, இருக்கு சொல்லு. ஆ, இந்த கப்பு இருக்கா?
இருக்கு.
இருக்கு. இந்த பாட்டில் இருக்கா?
இருக்கு.
இருக்கு. இந்த லைட் எல்லாம் இருக்கா? இருக்கு.
இருக்கு.
இந்த கேமராலாம் இருக்கா? இருக்கு.
இருக்கு.
மைக் இருக்கா? இருக்கு. இவங்க இவங்கெல்லாம் இருக்காங்களா? இருக்காங்க.
இருக்காங்க.
நீங்க இருக்கீங்களா?
இருக்கேன்.
நான் இருக்கேனா? இருக்கேன். அந்த ட்ரம்ஸ் மூணு இருக்கே, அங்க ட்ரம்ஸ் இருக்கா?
ஆ இருக்கு.
இருக்கு. எல்லாத்துக்கும் காமனா என்ன வார்த்தை வந்தது?
Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் சென்னையில் உள்ள சென்ட்ரல் சின்மயா மிஷனரி ட்ரஸ்டின் பிரதிநிதி பிரம்மச்சாரிணி சரண்யா சைத்தன்யா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ஓகே, இப்போது பொதுவாக இருக்க கேள்வி வந்து, நான் ஏன் மனித பிறவியாக பிறந்தேன் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க.
ஆ ம் ரொம்ப அற்புதமான கேள்வி இது.
அதற்கு என்ன பதில்? ம்.
இது யாரும் நம்ம கேட்கறதே கிடையாது.
ம்.
இதுக்கு ஆதிசங்கராச்சாரியார் வந்து விவேக சூடாமணியில ரொம்ப அழகான ஒரு ஆரம்பிக்கும் போதே சொல்றார், ஜந்தூனாம் நர ஜன்ம துர்லபமதஹ.
ம்.
ஔவையார் கூட பாடிருக்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராய் பிறப்பினும் கூன் குருடு செவிடின்றி பேடு நீங்கி பிறத்தல் அரிதுலாம் பாடியிருக்காங்களே, அதே தான் ஜந்தூனாம் நர ஜன்ம துர்லபம் அத்தஹா பும்ஸ்துவம் ததா விப்ரதா அப்படின்னு சொல்லி எவ்வளோ நர ஜன்ம, நர ஜன்மம்னா மனுஷனா பிறக்கிறது ரொம்ப ரொம்ப துர்லபம். அதுவும் பும்ஸ்துவம்னா ஆண்மகன் மட்டும் இல்லை, ஆண்மை தன்மை கூடியது. ஆண் ஆன்மான்ற வார்த்தை ஆண்மையிலேருந்து வருது. அணு ஆண்மை தன்மைனா ஒரு ஒரு கெப்பாசிட்டி, எல்லாத்தையும் விட்டுட்டு வைராக்கியமே இருக்கக்கூடிய ஒரு தன்மை தான் பும்ஸ்துவம் ததா விப்ரதா. நன்றாக சாஸ்திரங்களை படிக்கக்கூடிய இதெல்லாம் கிடைச்சு கூட இதக்கோன் வஸ்தி மூடாத்மா எஸ்து ஸ்வார்த்தே பிரமாத்தியத், இதெல்லாம் வந்து அவர் தலையில் அடிச்சுக்கிற மாதிரி சொல்றார். இதக்கோன் வஸ்தி மூடாத்மா, இதுக்கு மேல ஒரு மூடனா ஒரு ஆத்மா, அதாவது மனுஷனா இங்க இருக்கீங்கனாலே கோடி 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 எண்பத்தி நாலு லட்சம் யோனி இருக்கு, எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகள் இருக்கு. அந்த ஜெ புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாக நின்ற இத்தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான். அப்போ இவ்வளோ பிறப்பெல்லாம் பிறந்து பிறந்து இறந்து இறந்து பிறந்து இப்போ மனுஷரா நம்ம இருக்கோம்னா இதோட வேல்யூவே தெரியாம இருக்கே. ஒரு ஐஃபோனோட வேல் ஒரு ஐஃபோன் சிக்ஸ்டீன் வந்திருக்கா இப்போ, ஐஃபோன் சிக்ஸ்டீன் வச்சுன்னா அதோட வேல்யூ என்னன்னு எல்லாருக்கும் தெரியும்ல. இப்போ அந்த ஐஃபோன் சிக்ஸ்டீன் வாங்கி கொடுத்த ஒரு மனித உடம்பு, அந்த மனித உடம்போடைய வேல்யூவே தெரியாம இருக்கும்ல. அதுதான் இந்த ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, இத கோன் வஸ்தி மூடாத்மா எஸ்து ஸ்வார்த்தே பிரமாத்தியதி. நீ பிரமாதம்னு சொன்னாலே முதல்ல ஒரு வார்த்தை, பிரமாதம்னா அலட்சியம். மற்றவங்களுடைய மற்றவங்களுடைய விஷயத்துல அலட்சியம் காமிக்கலாம், உன்னுடைய விஷயத்துலயே அலட்சியம் காமிக்கக்கூடிய எவ்வளோ மூடனா இருக்க முடியும், எவ்வளோ ஒரு முட்டாளா இருக்க முடியும். நான் நல்லா இருக்கணும், நான் வந்து உயர்ந்த நோக்கத்தை உயர்ந்த கதியை அடையணும், நான் வந்து சரியான பாதையில போகணும்னு அது அலட்சியமா இருக்கிறது எவ்வளோ பெரிய மூடனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆதிசங்கராச்சாரியார் சொல்றார்.
இன்றைய இளைய தலைமுறை சமூகத்தில் இருக்க இளைஞர்கள் வந்து சரியாக ஆன்மீகத்தை கையாளுறாங்களா?
ஆ ஆ
இல்ல அவங்களுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு விலகுறாங்களா?
ஆ ஆ இருக்கு. அதாவது இந்த இந்த இளைய தலைமுறை வரை நான் எல்லா பக்கமும் பார்க்குறேன். சில பாட்காஸ்ட் எல்லாம் பார்க்குறேன். யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய நல்ல பாட்காஸ்ட் எல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
நிறைய வந்து இந்த பெரிய பெரிய குருமார்கள்லாம் இப்போ நிறைய மக்களை வந்து சேர்க்கறதுனால நிறைய யங்ஸ்டர்ஸ், நல்ல இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, மெடிசன் படிக்கிறவங்க, இல்லை ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த யூடியூப்லலாம் பார்க்குறேன். நிறைய பேர் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இருக்கிற மக்கள் வந்து நம்ம வி ஒரு மாதிரி எல்லாரும் நம்மளுடைய அவ்வளவு வந்து நம்மளுடைய பழங்காலத்து ஒரு ரூட்ஸ் இல்லாமல் தான் வளர்ந்துட்டு வரோம். வித்தியாசமாக எல்லாம் படிப்பெல்லாம் வேறு மாதிரி போச்சு. அப்புறம் வந்து நம்மளுடைய பழக்க வழக்கங்கள்லாம் வேறு மாதிரி போச்சு. நம்மளோட டெக்னாலஜி இன்ட்ரூஷனில் வந்து நிறைய இருக்கிறதுனால anmeegam எப்படின்ற சிந்தனை வந்து அந்தந்த குடும்பத்தில் இருந்தால் தான் அந்த குழந்தைங்களுக்கு வருது.
ம்.
பட் இருந்தாலும் இப்போ இருக்கிற தலைமுறை தலைமுறையினர் வந்து நிறைய பேர் வந்து ஆன்மீகத்தை தேடி போகிறவங்களும் இருக்காங்க. எப்படின்னா அவங்கவுங்க ஃபேமிலியில் அவங்க யாரையாவது அவங்களுக்குன்னு ஒரு பிராப்தம் இருந்து குடுப்பனை இருந்ததுன்னா அவங்க மக்களை பார்த்து ஏதோ ஒரு கஷ்டம் வந்து இல்லைன்னா ஏதோ ஒரு வழியில் அப்பா அம்மாவை பார்த்து போகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இதை பற்றி தெரியாமல் வாழ்க்கையை வந்து நடத்துகிறவங்களும் இருக்காங்க.
ம்.
இது வந்து அப்படியே குறிப்பிட்டு இப்படி தான் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு ஜென்ரலாக பார்த்தாக்க வந்து ஒரு ஒரு ஆன்மீகத்தை பற்றி எதுவுமே தெரியாமல் அப்படியே வந்து கூட சுவாமிக்கு கோ சுவாமியை கும்பிட்றதுக்கு கோவில் போகிறவங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு யாத்திரையில் கலந்துக்கிறவங்க, இல்லைன்னா சும்மா வந்து ஏதாவது நாங்கள் ஹோட்டல் போகிறோம், பீச் போகிறோம், பார்க் போகிறோம்னு சொல்லி நீங்கள் நீங்கள் கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருக்கீங்கன்னு அப்படின்னு குடும்பத்தோடு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி கோயிலில் போய் மாட்டிக்கிறோம். அதாவது ஒன்றுமே தெரியாமல் அதில் போய் மாட்டிட்டு ஏன் இப்படிலாம் பண்ணுறோன்னு யோசிக்கிறவங்களும் இருக்காங்க.
ம்.
அதனால் இப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் anmeegam வந்து இளமையானவர்களுக்கா, இளமை இருப்பவர்களுக்கா, இல்லைன்னா முதுமை நிலை வாய்ந்தவர்களுக்கான்னு கேள்வி கேட்டாக்க நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
என்னோட சந்தோஷம் என்கிட்ட தான் இருக்குது, இந்த உலகத்து விஷயத்தில் இல்லைன்றது தெரிஞ்சுக்கணும். இது வந்து முக்கியமான ஒரு ஞானம்.
ம்.
இது வந்து நான் பத்து வயசில் தெரிஞ்சுக்கணுமா, இருபது வயசில் தெரிஞ்சுக்கணுமா, இல்லைன்னா தொண்ணூற்றி ஒம்பது வயசில் தெரிஞ்சுக்கணுமா? இது நம்ம கேட்டுக்க வேண்டிய கேள்வி. பத்து வயசில் தெரிஞ்சால் அவன் உருப்படாமல் இருப்பானா, இல்லைன்னா தொண்ணூற்றி ஒம்பது வயசு வரைக்கும் எப்படின்னா, நான் வந்து ஒரு காட்டுக்குள்ளே போகிறேன், அந்த காட்டில் வந்து நான் போய் அந்த பக்கம் கடக்கணும்.
ம்.
ஒரு தொண்ணூற்றி ஒம்பது வருஷம் வரைக்கும் காட்டில் வந்து நான் எங்கே போகிறேன்னு தெரியாமே போயிட்டுருக்கணுமா, இல்லைன்னா பாதை வந்து தெரி தெளிவாக தெரிஞ்சு சௌக்கியமாக கம் நல்லா வந்து கம்ஃபர்டபுளாக நான் போய் அந்த பக்கம் சேரணுமா?
ம்.
இதுதான் கொஸ்டின்.
ம். பேசிட்டு இருக்கும்போது நீங்க சொல்லியிருந்தீங்க, குரு தான் வந்து சொல்லிக் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆ
அப்ப குருவினுடைய ரோல் என்னவா இருக்கு நம்ம லைஃப்ல?
நம்ம லைஃப் குருன்ற வார்த்தைக்கு குகாரஸ்துவந்தகாரஸ்ச ருகாரஸ்தன் நிவர்த்ததே. அந்தகாரம்னா நம்மளுடைய மனசுல ஒரு குழப்பம் இருக்கு, ஒரு இருள் இருக்கு. கண்ணை மூணு மனசுல இருள் இருக்கு. நம்ம மனசுனா என்ன? மனசுனா எனக்குள்ள ஒரு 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 சிந்தனை வருதுல்ல. கண்ணை மூடினா என்ன தெரியுது அப்படின்னா இருட்டாக தான் இருக்கு. எனக்கு உள்ளுக்குள்ள என்ன உள்ளுக்குள்ள என்னெல்லாமோ இருக்கு, தலையில எல்லாம் பாடி சரீரத்துல இருக்கு.
ம்.
ஆனா கண்ணை மூடினா ஒன்றும் தெரியல.
ம்.
அதை மாதிரி மனசுக்குள்ள நிறைய எண்ணங்கள் இருக்கு, நிறைய கவலைகள் இருக்கு, நிறைய வருத்தங்கள் இருக்கு, குழப்பங்கள் இருக்கு. எனக்கு என்னன்னு தெரியல. ஒரு குருன்றவர் என்ன பண்றார், அவரும் நம்மள மாதிரி இருந்தவர் தான். அவரும் நம்ம வேத வேதாந்தம் எல்லாம் படிச்சு ஒரு குரு அடியில படிச்சு தெளிஞ்சு அவர் வந்து தன்னோட வாழ்க்கையை பத்தி ஸ்ரோத்ரிய பிரம்ம நிஷ்டான்னு சொல்றாங்க. குருன்னா யாரு? ஸ்ரோத்ரியம், வேதங்களை படிச்சிருக்கணும்.
ம்.
அப்புறம் அந்த வேதங்கள் சொல்லும் பிரம்மத்தில் நிஷ்டை பெற்று இருக்கணும். நான் தான் அந்த இறைவன், அந்த சக்தியில இரு, அதை வந்து பெருமைப்படக்கூடிய விஷயம் இல்லை. நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு தெரியறது இல்லை.
ம்.
நான் கடவுளா இருந்தா எவ்வளவு ரெஸ்பான்சிபிளா அந்த உலகத்துல நான் இருப்பேன். அதாவது நான் எவ்வளவு நல்ல காரியங்கள்லாம் பண்ணுவேன், எவ்வளவு பெரு எவ்வளவு பேருக்கு வந்து அடைக்கலம் கொடுப்பேன். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி தான் வந்து குருத்தன்மை. ஸோ அந்த தன்மையில இருக்கிறவங்க, ஸோ அவங்க வந்து மற்றவர்களுக்கு வழிகாட்ட முடியும். இப்போ சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்கு, உன்னுடைய நிலைமை இதுதான், வந்து நீ இந்த இடத்த மாட்டிட்டு இருக்க, நீ வந்து இதை மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான ஒரு வழியை காட்டி கொடுப்பவர் குரு.
ம்.
ஒரு டார்ச் லைட் மாதிரி, ஒரு தீப்பந்தம் மாதிரி இருள்ல.
ஒரு பொதுவான விஷயம் என்னன்னா, சிலர் வந்து ஏத்திஸ்டா இருப்பாங்க.
ஆ ம்
கடவுள் மறுப்பு, கடவுள் வந்து பின்பற்றாதவங்க அப்படிங்கிற ஒரு கொள்கையில வந்து இருப்பாங்க.
ம் ம்
அ நம்ம ஏன் அத ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாரி இருப்பாங்க.
ஆ
இப்ப நீங்க சொன்ன விஷயங்களுக்கு எல்லாமே வந்து ஆதரிக்கிறவங்களுக்காக சொல்லியிருக்கீங்க.
ம் எதிர்ப்பவர்களுக்கு சொல்றது ஒண்ணுமே இல்லை.
எதிர்ப்பவர்களுக்கு என்ன சொல்ல வர விரும்புறீங்க? ம்.
ஏன்னா முதல்ல வந்து ஆதரிக்கிறவர்களுக்கு இந்த ஏத்தியிசம், கடவுள் இல்லை, இதை பத்தி பேசுறவங்க நம்ம எப்படி எதிர்கொள்ளணுன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த ஞானம் மக்களுக்கு. ஐயோ கடவுள் இல்லைன்னு சொல்றாங்களே, நான் சுவாமி கும்பிடுறேனே, என் மனசை புண்படுத்திட்டாரு, அது மாதிரிலாம் அழக்கூடாது.
ம்.
ஏன்னா ஒரு ஞானியை பார்த்து ஒரு ஒரு அஜ்ஞானியை பார்த்து யாராவது ஞானி அழுவானா? எனக்கு ஒரு விஷயம் பத்தி நல்லா தெரியும், யாருக்கும் தெரியல, அவன் ஏதோ உளர்றான்னா அதை பார்த்து நம்ம அழுவோமா? இல்லை, நம்மளுக்கு தெளிவாக தெரியணும்.
ம்.
எப்படின்னா என்ன தெரியணும், மகாபாரதத்துல ஏத்தியிசம்னா இப்போ இது வந்து இது புதுசு கிடையாது. நம்ம த நம்ம பாரத தேசத்துல சாருவாக்கம்னு ஒரு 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 பத்ததி இருக்கு, ஒரு ஒரு ஃபிலாசபி, சாரு வாக்கா.
ம்.
அவங்க என்னன்னா ஊர் ஊரா போவாங்க, கும்பலா போவாங்க, ஊர் ஊரா எல்லாரையும் ஒரு இடத்துல கூட்டி வச்சுப்பாங்க. கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, ரிணம் ரிணம் தத்வா கிருதம் பிபேத் அப்படின்னு, நீ கடன் வாங்கியாத நெய் ஊற்றி சாப்பிடு, இந்த சரீரம் இருக்குல்ல, இந்த சரீரம் போச்சுன்னு அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது, கடவுள்லாம் ஒன்றும் இல்லை, அடுத்த உலகம்னா ஒன்றும் இல்லை, தர்மம்லாம் ஒன்றும் இல்லை, நீ நல்லா சாப்பிடு, நல்லா வாழு இப்படின்னு ஊர் ஊராக போய் சொல்லுவாங்க.
ம்.
இதுதான் சார்வாக்கான்றது. அவங்களையும் வந்து ஏத்துன்னு இருக்காங்க நம்ம பாரத தேசத்துல. ஏன்னா ஒரு ஹோட்டல்னு போனோம் அப்படின்னா ஒருத்தருக்கு பூரி பிடிக்கும், ஒருத்தருக்கு மசால் தோசை பிடிக்கும், ஒருத்தருக்கு, ஏன்னா எல்லாருமே கடவுள் தான்.
ம்.
இப்போ கடவுள் இல்லைன்னு சொல்றது எப்படின்னா, காத்தெல்லாம் இல்லைப்பா. நான் நிறைய வருஷம் முன்னால் எங்கள் யூனிவர்சிட்டிலையும் இந்த டிபேட் வந்தது.
ம்.
டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸ் முன்னாடி என் கூட படித்த கிளாஸ்மேட் வந்து என்னை பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு. அப்போ நான் இந்த பதில் தான் சொன்னேன். க where is God, can you show me அப்படின்னு கேட்டார். I said, do you know there is air? Yes, காற்று இருக்குது, இருக்குல்ல, காற்று காமி எனக்கு, அப்போ தான் நான் நம்புவேன் அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும்? பார்க்க முடியாது. ஸோ அவ்வளோதான். கடவுளை காமி. நான் வந்து ரமண மகரிஷிட்டையும் கேட்டிருக்காங்க, கடவுள் இருக்காரா, கடவுள் இருக்கிறத நான் நம்பலை அப்படின்னா, நீ இருக்கேன்னு நம்புறியா நீ அப்படின்னு கேட்குறாரு.
ம். ம்.
அப்போ நீ நான் இருக்கேன்னு சொல்கிறோம்ல, அந்த நான் தான் கடவுள்.
ம்.
அந்த நான், அகம், ஐ இந்த சரீரம் கிடையாது.
ம்.
இந்த சரீரம் மனத புத்தியை தாண்டி ஒரு இருப்பு சக்தி ஒன்று இருக்குது, அதுதான் கடவுள். அது இருக்குன்றது நமக்கே தெரியுமே, அவங்களுக்கு அவங்களுக்கும் தெரியும். அவங்க அந்த சக்தியை வச்சு தான் அவங்க கடவுள் கடவுள் இல்லைன்னு எப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த கடவுள் சக்தியை வச்சு தான் அவங்க கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியும். எப்படி இருக்குன்னா, ஒரு டார்ச் லைட் வந்து டார்ச் லைட் பேசுதுன்னு வச்சுக்கோங்க, பேட்ரி கிடையாது, பேட்ரி கிடையாது, நானாக பளிச்சுன்னு எரியிறேன், நானாக பளிச்சுன்னு எரியேன்னு சொன்னால் மற்ற டார்ச் லைட்லாம் அதை பார்த்து சிரிக்கும்.
ம். ம்.
ஏன்னா பேட்ரி உள்ளே இருக்கிறது தெரியும் எல்லாருக்கும். அது இருந்தால் தான் அந்த லைட் வரும். ஒரு பேச்சு சக்தி ஒன்று வெளில வருதுனாலே உள்ளுக்குள்ளே அந்த பேட்ரி இருக்குன்னு தான் அர்த்தம். அந்த பேட்ரி தான் கடவுள், அந்த எனர்ஜி, அந்த சக்தி தான் கடவுள்.
ம்.
அதை பார்க்க முடியாது, அதை பிரித்து காக்க, டார்ச் லைட்டோட பேட்டரியை பிரித்து அந்த லைட்டு பார்க்க முடியுமா? டார்ச் லைட்டு இருக்குது, பேட்ரி உள்ளே இருக்குது, லைட் போட்டால் லைட் வருது.
ம். இப்போ மனிதர்கள் தான் கடவுள்னு சொல்றீங்க.
அந்த ஆ அந்த லைட்டு வந்து பேட்ரி எடுத்து பார்க்க முடியுமா? முடியாது. பேட்ரி எடுத்தால் லைட் எரியாது இல்லையா?
மனிதர்கள் தான் கடவுள் அப்படின்னு சொல்றீங்க.
மனிதர் தான் கடவுள்னு தனியாக சொல்லலை. எஸ், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்ட் தான். எல்லாமே கடை, எல்லா ஜீவராசிகளும் கடவுள். மனிதனும் ஒரு ஜீவராசி. எல்லா ஜீவராசிகள் இருப்புத்தன்மை. இப்போ கடவுள்னா ஒரு சிம்பிளாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம வேதாந்தத்தில் சச்சித் ஆனந்த அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ இந்த சேர் இருக்கா, அந்த கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா கடவுள் என்னன்றது பார்த்துடலாம்.
ம்.
சிம்பிளாக பார்க்கலாமா? நம்ம எல்லா யங்ஸ்டர்ஸ்லாம் புரிகிற மாதிரியே பார்க்கலாம். இந்த சேர் இருக்கா?
எஸ். இருக்கு.
இருக்கு, இருக்கு சொல்லு. ஆ, இந்த கப்பு இருக்கா?
இருக்கு.
இருக்கு. இந்த பாட்டில் இருக்கா?
இருக்கு.
இருக்கு. இந்த லைட்டெல்லாம் இருக்கா? இருக்கு.
இருக்கு.
இந்த கேமராலாம் இருக்கா? இருக்கு.
இருக்கு.
மைக் இருக்கா? இருக்கு. இவங்க இவங்கெல்லாம் இருக்காங்களா?
இருக்காங்க.
இருக்காங்க.
நீங்க இருக்கீங்களா?
இருக்கேன்.
நான் இருக்கேனா? இருக்கேன். ஓகே. அந்த ட்ரம்ஸ் மூணு இருக்கே, அங்க ட்ரம்ஸ் இருக்கா?
ஆ இருக்கு. ம்.
இருக்கு. ஓகே. இப்போ ட்ரம்ஸ்ன்னு சொன்னோம், கேமரா சொன்னோம், லைட்டு சொன்னோம், மனுஷங்கள இருக்காங்கன்னு சொன்னோம், சேருன்னு சொன்னோம். எல்லாத்துக்கும் காமனாக என்ன வார்த்தை வந்தது? ஒரே ஒரு வார்த்தை தானே எல்லாத்துக்கும் காமனாக வந்தது. என்ன வார்த்தை அது?
இருக்கு.
இருக்கு. அந்த இருக்கு, இருப்புன்றதான் கடவுள். அது வந்து பொருளா இருக்கலாம், அது மனித ரூபமா இருக்கலாம், மனிதர் மற்ற ஜீவராசிகள் ரூபம், மரம் செடி கொடி ஸ்தாவரங்கள் ரூபமா இருக்கலாம், அசையும் பொருளாகவும் இருக்கலாம், அசையாத ஜீவராசியாகவும் இருக்கலாம், ஜட பொருட்களாகவும் இருக்கலாம்.
ம்.
நம்மளுடைய புத்தியா இருக்கா? புத்தி இருக்கா? இருக்கு. மனசு இருக்கா?
ஓகே. இப்போ எல்லாத்துலயுமே கடவுள் இருக்காருன்னு சொல்லும்போது, எதற்கு ஆலயத்துக்கு போய் வழிபடணும் அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல?
இருக்கு. ஆ ஆ அதுக்கும் இது ரேண்டம் எல்லாருமே கேட்குற கேள்விதான். நிறைய குருமார்களே இந்த பதில் கொடுத்துருப்பாங்க. பட் இருந்தாலும் அந்த பதில் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பதில். காற்று எல்லா இடத்துலையும் இருக்கா?
இருக்கு.
காற்று இருக்கா? அப்போ எதுக்கு நீங்கள் ஏசி ரூமில் உட்காரணும்? எதுக்கு நீங்கள் ஃபேனை போட்டுக்கணும்? காற்று தான் எல்லா இடத்துலையும் இருக்கே, காற்றை அனுபவிச்சுக்கலாமே.
ம்.
ஆனால் அந்த ஏசி ஃபேன் எல்லாம் வந்து அந்த காற்றை ஸ்பெஷலாக கொண்டு வந்து ஒரு சுழற்சி பண்ணி நம்மளுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கறதுல காற்று இருக்கிற அனுபவத்தை, அதுக்கு தான் வந்து ஏசி ஃபேன். அதே மாதிரி கடவுள் எல்லா இடத்துலையும் சக்தி வடிவமாக இருக்கார். ஆனால் ஒரு ஆலயத்துக்கு போனீங்கன்னா அந்த ஆலயத்தோடைய என்ஜினியரிங் டெக்னாலஜியே வந்து எப்படின்னா, அந்த கடவுளுடைய சக்தியை குவிச்சு நம்மளுக்கு வேற எந்த கவனமும் மனசு செலுத்து செதறாதபடி அந்த கடவுளை பற்றி தியானம் பண்ணக்கூடிய ஒரு வசதி வந்து கோவில்ல இருக்கு. கோவில்ல எல்லா இடத்துலையுமே இருக்கு. ஆனால் கோவில்ல ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்காங்க.
இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ ஆங்காங்கே வந்து இந்த வேல் குத்துறது, அலகு குத்துறது அந்த மாரியான நிகழ்ச்சிகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
அதுல சில அசம்பாவிதங்களும் நடக்குது.
ம் ஆ பக்தி பக்தி வந்து அவங்கவுங்க இதெல்லாம் வந்து வேல் குத்துறது, அலகு குத்துறதெல்லாம் வந்து ஒரு சாதனைகள், தபஸ் சாதனைகள்னு பண்றாங்க.
இந்த விஷயங்கள் வந்து தேவைன்னு நினைக்கிறீ
இப்போ அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் கூட ஒரு தபஸ்யா தான். ஒரு தபஸ்யானா நம்மளுடைய உடலை முறுக்கி மனசை முறுக்கி இறுக்கி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு விஷயத்தை ஜெயிக்கிறது. தபஸ்யானா என்ன ஆகும்? ஒரு தபஸ் பண்ணாக்க என்ன ஆகும்னா என்னோட மனது தூய்மை பெறும், என்னோட சரீரம் தூய்மை பெறும், நான் நல்லா பலமாவேன், என்னோட வாழ்க்கையில ஒரு குறிக்கோள் வந்து தெளிவாக இருக்கும். இதுக்காக தான் தபஸ்யா. இப்போ பகவத்கீதையில வந்து மூன்று விதமான தபஸ் சொல்றாங்க. சாத்வீகமான தபஸ், ராஜசிகமான தபஸ், தாமசிகமான தபஸ். தாமசிகமான தபஸ் என்னன்னா, இந்த சரீரத்திலேயே ஏதாவது குத்தி அந்த ஓட்டை பண்ணி தொல்லை பண்ணி சரீரத்தை ரொம்ப வருத்தி எல்லாம் பண்ற தபஸ்னா தாமசிகம். தாமஸ்னா சரீரம், இந்த இருப்பு இருப்புத்தன்மை இருக்கு இந்த சரீரத்துக்கு, தாமசிகமான தபஸ்.
அதில் வந்து நம்ம எல்லாருக்குமே அதை தான் சொன்னேனே, எல்கேஜி யூகேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் எந்தெந்த கிளாஸில் யார் யார் இருக்காங்களோ அந்தந்த பாடத்தை அவங்க படிக்கிறாங்க. அதனால இதை குறை கூறுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஓகே. இப்படி அந்த அலக குத்தி ஒரு வழிபாடு பண்றனால அவங்களுக்கு சில பலன்கள் இருக்குமா?
கண்டிப்பாக அந்த அந்த ஒரு ஒரு சக்தி ஒரு ஒரு அந்த ஏன்னா நானே பார்த்துருக்கேன், நிறைய அந்த இடத்துக்குலாம் போயிருக்கேன்.
ம்.
நம்மளுக்கெல்லாம் வந்து இதை தீ மிதிக்கிறாங்கல்ல, நம்மளுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு பயமாக இருக்கும். ஆனால் அந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு விரதம் இருப்பாங்க அவங்க. அந்த விரதம் இருந்து அந்த தெய்வத்தை பற்றி தியானம் பண்ணுவாங்க. அப்போது அவங்க வந்து அந்த காலில் வச்சு தீ மிதித்து போகும்போதோ இல்லை அலகை தூக்கும்போதோ அவங்க அந்த இடத்துல நான்ற ஒரு தனி தனி மனிதர் இருக்க மாட்டாங்க. அந்த தெய்வத்தோடைய சக்தி பிரபாவம் வந்து அவ்வளோ பக்தி பிரபாவம் உள்ளே இருக்கும். அது வந்து அசாத்தியமான காரியங்களை செய்ய வைக்கும். இது சாதாரணமாக நடைமுறை வாழ்க்கையிலே பார்க்கலாம். ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தை ஏதோ அவங்களோட குழந்தை வந்து ஏதோ ஒரு டேஞ்சரஸ் சுச்சுவேஷனில் மாட்டியிருக்கும்போது ஒரு ஒரு கார் வந்து ஒரு அம்மா வந்து அந்த காரையை தூக்குறாங்கன்னா அவங்களுக்கு எங்கேருந்து அந்த பலம் வந்து அந்த குழந்தை மேலே இருக்கிற பக்தி அன்புனால அவங்களுக்கு உள்ள ஒரு பலம் வரும். அது மாதிரி அந்த தெய்வத்து மேலே இருக்கிற அன்புனால இதை தபஸ் முறைகள்லாம் இருக்கு. இது எல்லாருமே பண்றவங்க எல்லாம் ஒரு குருமார்கள் இருப்பாங்க. அந்த குருமார்களோட வழிகாட்டுதல் தான் பண்ணுவாங்க. அதில் அசம்பாவிதம் வந்து எதுலேயுமே அசம்பாவிதம் நடக்கக்கூடாது. அது அதுக்கு பார்த்துக்கிறது கவர்மெண்ட், அந்த அந்த ராஜ்யமெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய சேவை அது.
ம். ஓகே.
அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அதுக்காக யாரும் பயப்பட மாட்டாங்க. எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும். எல்லாம் வந்து இருந்தாலும் மக்கள் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதனால அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமான கேள்வி கிடையாது. அசம்பாவிதம் எல்லா இடத்தையுமே நடக்கும். நம்ம தபஸ் பண்ற இடத்துல மட்டும் இல்லை, சாதாரண வியாதி வருது, ஆக்சிடென்ட் ஆகுது, எல்லாமும் நடக்கிறது.
ஓகே. உங்கள் நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.
ரொம்ப மிக்க நன்றி. வணக்கம்.